ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி க்யூட்டான க்ரன்ச்சீஸ் எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு நெட் ஃபேப்ரிக், ஒரு rubber band, colour colour thermocol balls எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு அகலம் அஞ்சு இன்ச் எடுத்திருக்கேன். நீளம் வந்து ரெண்டாக மடித்து பன்னெண்டு இன்ச்சுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து ரொம்ப க்ரன்ச்சீஸ் வேணும் அப்படின்னா ஒரு முப்பது இன்ச் அப்படி எடுத்துக்கோங்க டோட்டலாக. நான் வந்து நார்மலான அளவு போதுங்கிறனால பன்னெண்டு இன்ச் எடுத்திருக்கேன். இப்போ இதை ரெண்டாக மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த கிளாத்தை ரெண்டாக பிரித்து இந்த ஸ்டிச்சிங் சென்டரில் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்து வச்சுக்கணும். ஜாயின் பண்ண கிளாத்து கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மேலே இருக்கிற கிளாத்தெல்லாம் இந்த மாதிரி சுருட்டி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி சுருட்டினதுக்கப்புறம் ரப்பர் பேண்ட் அது மேலே வச்சு ரப்பர் பேண்டு உள் வழியாக விட்டு கீழே இருக்கிற கிளாத்தை நம்ம எடுக்கணும். சென்டரில் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல அந்த பிளேஸை நம்ம மேலே மேலே வச்சு கரெக்டாக பார்த்து ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். இப்போ பாருங்கள், இது ரெண்டையும் ஒன்றா வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக ரப்பர் பேண்ட்லேருந்து வெளியே எடுத்து எடுத்து இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிட்டு வரணும். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ரப்பர் பேண்டுக்குள்ளேருந்து துணியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். இந்த ஸ்டெப்பை பொறுமையாக தான் நம்ம பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இழுத்து உள்ளே இருக்கிற பீஸும் ஸ்டிச் பண்ணாமல் மேலே மட்டும் கரெக்டாக பார்த்து ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். இதை நம்ம நார்மலாகவே ஸ்டிச் பண்ணி துணியை திருப்பி எடுத்துகிட்டு எலாஸ்டிக் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம்ல, அது ஈஸியான மெத்தடு தான். ஆனால் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீட்டாக இருக்கும் நமக்கு பார்க்குறக்கு. அதுவும் நம்ம நெட் ஃபேப்ரிக்கில் ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறக்கு நீட்டான லுக்கில் இருக்கும். இது வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் ஸ்டிச் பண்ணோம்ல, அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே எண்டிங் பாயிண்ட்டுக்கு கொஞ்சம் தள்ளி வரைக்கும் ஸ்டிச் பண்ணி ஸ்டாப் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ இந்த கொஞ்சம் கேப் கிடைக்கும்ல, அதில் நம்ம என்ன பண்ணணும்னா உள்ளே இருக்கிற பீஸ் எல்லாம் நம்ம வெளியே எடுக்கணும். இந்த மாதிரி உள்ளே இருக்கிற கிளாத்தெல்லாம் நம்ம வெளியே எடுத்துட்டோம்னா ஸ்டிச்சிங்ஸ் எல்லாம் உள்ளே போயிடும். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணாமல் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருக்கோம்ல, அதுக்குள்ளே தான் நம்ம அந்த தெர்மாக்கோல் பால்ஸ் எல்லாத்தையும் உள்ளே போடணும். இப்போ இந்த கேப் வழியாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தெர்மாக்கோல் பால்ஸை உள்ளே போட்டுக்கலாம். இதுக்கு ஒயிட் தெர்மாக்கோல் பால்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் சுற்றி வர அந்த பால்ஸை வந்து தள்ளி தள்ளி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணாமல் கொஞ்சம் கேப் விட்டுருக்கோம்ல, அந்த கேப்பில் நம்ம இந்த மாதிரி உள்ளே மடித்து கொஞ்சம் ஒரு ஹாஃப் ஹாஃப் இன்ச்சுக்கு உள்ளே மடித்து நம்ம மேலே ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணாமல் கையில் ஹெம் பண்ணால் கூட இன்னும் நீட்டாக இருக்கும்.
அவ்வளோதான், பியூட்டிஃபுல்லான க்ரன்ச்சீஸ் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா ரெட்டச்சடை போட்டு இதை போட்டு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குட்டீஸ் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.